அவர் செய்யற சினிமா அவர் பாணி, நான் செய்யும் விஷயம் என் பாணி.
இணைய திட்டம் இருக்கா? விஜயோட இணைவீங்களா அரசியல்ல?
இல்லை, நான் அவரோட ஏற்கனவே பேசியிருக்கேன்.
ஸோ கைஸ், வீடியோ கிளிப் பார்த்துருப்பீங்க. Kamalhaasan அவர்கள் பார்த்தோம்னா ரீசெண்டாக வந்து ப்ரெஸ் மீட்டை மீட் பண்ணியிருக்காரு. அப்போ நம்ம தளபதியோட அரசியல் பற்றி சில விஷயங்களை பேசியிருக்காரு. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா தளபதி விஜய் அவர்கள் பார்த்தோம்னா முழு நேர அரசியல்வாதியாக இறங்க போகிற, அது பார்த்தோம்னா மக்களுக்கு தேவையான ஒன்று சேவை பண்ணுற ஒரு இடம், அது வந்து பொழுதுபோக்காக பார்க்க முடியாது, அதனால் நான் முழு நேரமாக சினிமா விட்டுட்டு அரசியல் இறங்க போகிறேன்னு சொல்லியிருந்தார். அதை பற்றி பார்த்தோம்னா கமல்ஹாசன்கிட்ட கேட்டிருந்தாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அது வந்து அவரோட பாணி, என்னோட பாணி அப்படி கிடையாது, ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தோம்னா ஒவ்வொரு பாணி இருக்கும், அந்த இதில் தான் பயணித்து போக முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தளபதி விஜய் அவர்கள் கூட பார்த்தோம்னா கூட்டணி வைப்பீங்களா அப்படின்னு மாதிரி கேட்டாங்க. நான் விஜய் கிட்ட இதை பற்றி ஆல்ரெடி பேசியிருக்கேன், பட் கூட்டணி பற்றி கிடையாது, கூட்டணி பற்றி முடிவெல்லாம் இன்னும் எடுக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தளபதி விஜய் அவர்கள் ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா அரசியலுக்கு வர சொல்லி குரல் கொடுத்தது நான் தான் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனால் அவர் பேசுறதெல்லாம் பார்க்கும்போது ஃபேஸில் பார்த்தோம்னா கொஞ்சம் கோபம் தெரியுது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா தளபதி விஜய் அவர்கள் வந்து சினிமாங்கிறது பொழுதுபோக்கு, அதே மாதிரி பார்த்தோம்னா அரசியலும் இருக்கக்கூடாது அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பார். அப்படிலாம் நிறைய பேர் பார்த்தோம்னா இருக்காங்க. அதாவது சினிமாவில் பாதி, அடுத்தது பார்த்தோம்னா அரசியலில் பாதி அப்படின்ற மாதிரி பார்த்தோம்னா மிக்ஸ் பண்ணி இருக்காங்க. அது வந்து Kamalhaasan அவர்களும் இருக்கார். அவரெல்லாம் பார்த்தோம்னா இந்த மாதிரி தான் மீன் பண்ணி விஜய் சொன்னார் அப்படின்னு நிறைய பேர் பார்த்தோம்னா அந்த டைமில் வந்து கிண்டல் பண்ணியிருந்தாங்க. அதனால தான் பார்த்தோம்னா இவர் அந்த கேள்வி கேட்டோன்னே கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டாருன்னு நினைக்கிறேன். ஆனாலும் பார்த்தோம்னா தளபதி விஜய் அவர்களெல்லாம் வந்து கமல்ஹாசனோடலாம் கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இவர் பார்த்தோம்னா ஒரு கட்சி வச்சிருக்காரு அப்படின்றது பெருசாக வெளியே தெரிஞ்சிச்சு. ஆனால் இப்போ எப்போ டிஎம்கே கூட போய் சேர்ந்தாரோ அப்போயே பார்த்தோம்னா ஒரு கட்சிக்கு உண்டான பலமே போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். கூட்டணி குறித்து 2 நாட்களில் பார்த்தோம்னா முடிவு சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி நேற்றே பார்த்தோம்னா Kamalhaasan அவர்கள் சொல்லியிருந்தார். எந்த கட்சி கூட கூட்டணி வைக்க போறாரு அப்படிங்கிறதே தெரியல. எல்லாருக்கும் தெரிஞ்சது டிஎம்கே தான். ஸோ அதுக்கு தான் வெயிட் பண்ணுவார்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், அதை பற்றின அனௌன்ஸ்மெண்ட் கூடி சீக்கிரமாக வரப்போகுது, அவர் எப்படி பண்ணுறாரு அப்படிங்கிறத. ஆனால் தளபதியெல்லாம் பார்த்தோம்னா எலெக்ஷன் இறங்கிட்டார் அப்படின்னா கூட்டணி குறித்து பார்த்தோம்னா முடிவுகள் எடுக்க மாட்டார். அப்படியே எடுத்தாலும் டிஎம்கே ஏடிஎம்கே அப்படின்னு 2 கட்சிகளோடு இருக்காது, அது வேணால் உறுதியாக சொல்ல முடியும். ஸோ இப்போ கமல் அவர்கள் சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். இன்னும் புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனி டைம் நம்ம தளபதி பற்றின அப்டேட்ஸ் மட்டும் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும்.